வணக்கம்ங்க. 21/8/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம ஊர்லேருந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதம் மிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. 6 பொருட்கள் கொண்ட ஈரப்பதம் மிக்க தீவனம் வந்து நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் ஃப்ரீ டெலிவரியில் 550 ரூபாய்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. வரத்தீவனம் வந்து 18 பொருட்கள் கலந்து வருதுங்க. அதுவும் சுற்றளவு 150 கிலோமீட்டர் வரைக்கும் 1100 ரூபாய்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம் நம்ம வாகனத்துலைங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா பண்ணி கொடுக்குறோங்க. ரதிமீனா பார்சல் சர்வீஸுங்க, மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் தீவன மூட்டைகளை அனுப்பிட்டுருக்குறோங்க. தீவனங்கள் தேவைப்படும் நண்பர்கள் நம்மளுடைய கீழே கொடுத்துருக்கிற இந்த வீடியோவில் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது 4வது ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. 9 மாதம் சினை, இன்னும் 15 நாளில் கன்று போட்டுருங்க. நேரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஈத்து 4வது ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு நேரம் 2 லிட்டர் வரை வருங்க. நல்ல குணவனமான மாடு, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. வால் நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். கொம்பு வந்து திருகும்பு அமைப்பில் இருக்குதுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு செனமாடு வேணும், சுழி சுத்தமான மாடாக, கறவை கொழுக்கமாக, பாலை கறந்துட்டு விற்றால் நஷ்டம் போகாமல் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். 4வது ஈத்து மாடுங்க. 15 நாளில் கன்று போட்டுரும். 4 காம்பு ஒன்றை கண்ட மாதிரி அள்ளி வச்ச மாதிரி இருக்குங்க. வால் இறக்கம் இருக்குது, புறவேத்தம் இருக்குதுங்க, திமிலமைப்பு இருக்குது, முகலட்சணம் இருக்குதுங்க. எல்லா பொறுப்புலையுமே தரமாக இருக்குது. விற்பனை விலை 38,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா மாட்டை பற்றின வேறு விவரங்கள், தகவல், ஜிபே பண்ணுறதுக்கு எல்லாமே நீங்கள் அந்த நம்பரை கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4வது ஈத்து கான்கிரேஜ் மாடுங்க. காங்ரேஜ் செனை ஊசி போட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்லா தாலி வச்சா காலையில் ஒரு 2.5 to 3 kilo, சாயங்காலம் 2.5 to 3 kilo. அடர் தீவனம் ஒரு நாளைக்கு ஒரு 5 to 6 kilo கொடுக்கும் பட்சத்தில் 9 லிட்டருக்கு பால் குறைவில்லாமல் கறக்கும். பெண்கள் 100% பால் கறந்துக்கலாமுங்க. மாடு நல்ல குணவனமான மாடு. ஈத்து 4வது ஈத்து, சினை 5 மாதம், சினை ஊசி காங்கிரேஜ் சினை ஊசி போட்டிருக்குதுங்க. 100% வட இந்திய கன்று போடுறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க.
சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. போன ஈத்து நம்ம கொடுத்துருந்த மாடு தான். ஆனால் உங்களுக்கு காங்ரேஜ் மாடு மேலே விருப்பம் இருந்து ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது, அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க செனை உத்தரவாதத்தோட 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிற உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. போன ஈத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவினாசி பக்கத்தில் அன்னூர் அப்படிங்கிற ஊருக்கு தான் நம்மளுடைய நண்பருக்கு தான் கொடுத்துருந்தோம். அவங்க ஒரு ஈத்து தெளிவாக கறந்துட்டு கண்ணோட தான் அவங்க வந்து மீண்டும் மறு விற்பனை செஞ்சாங்க. மாடு நல்ல மாடுங்க, நல்ல தோகை மடிங்க. பாலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாடு எல்லோரும் விரும்புகிறாங்க. காரணம், குட்டை மாட்டில் பாலில் வந்து பார்த்திங்கன்னா புரோட்டீன் அதிகமாகவும் ஃபேட்டு கம்மியாகவும் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காங்ரேஜ் பால் சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடுகள் வந்து ஒரு 2000 to 3000 ஆண்டுகள் முந்தைய காலத்திலிருந்து இருக்குதுங்க. சிந்து சமவெளி காலத்தில் இருக்கிற கல்வெட்டுக்களில் இருக்கிற காளைகள் எல்லாமே காங்ரேஜ் இன காளைகள் மாதிரியான உருவ அமைப்பில் தான் இருக்குதுங்க. அதனால் ரொம்ப பாரம்பரியமிக்க மாடுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே காங்கிரேஜோட பால் வந்து கொஞ்சம் இனிச்ச மாதிரி இருக்குங்க. இந்த 5 மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட காங்ரேஜ் மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, காங்கேயத்தில் காரி கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க ஷோ குவாலிட்டியான கண்ணாக வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. காரி மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் to 8 மாதம் தான் இருக்குங்க. ஆனால் நல்ல ஒரு உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்புங்க. ஒரு ஜான் முகம்ங்க. முன்னங்காலுக்கும் பின்னங்காலுக்கும் நெட்டு நீளம் பார்த்திங்கன்னா அருமையான நெட்டு நீளம்ங்க. ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி தான் சொந்த இருப்புக்காக ஒரு காரி கன்று வச்சுருந்தோம். அதே மாதிரியான நல்ல தரத்தில் கன்று வந்திருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க. முகர கயிறே போடலிங்க, கழுத்து கயிறில் தான் இருந்தது. இன்றைக்கி தான் நம்ம முகரை போட்டிருக்கிறோம். அதனால் அந்த உணர்வு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதுவிதமான உணர்வாக இருக்கும். முகரை எப்போ போட்டாலுமே ஒரு நாள் 2 நாள் தலையாட்டிகிட்டு இருக்குங்க. கன்று கூர்வாரான கிடாரி கன்று, 7 to 8 மாதமான காங்கேயம் காரி கிடாரி கன்றுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளாமுங்க. இந்த தரமான காங்கேயம் காரி கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. ஷோ குவாலிட்டியான கன்று, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் இருக்குது. ஒரு கன்று வளர்த்தினாலும் நல்ல பேர் சொல்கிற மாதிரி இருக்கணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 14 மாதங்களான சுழி சுத்தமான பால் வர்க்கமான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. தோகமடி வந்து பார்த்திங்கன்னா இப்போயே 3 சுருக்கத்தோடு இருக்குங்க. நல்ல தோல்மடி இலை இலைன்னு காம்புகள் வந்து அவ்வளோ ஒரு ஓர்ஸாக இருக்குங்க. கிடாரி நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. நம்ம எல்லா காங்கேயம் மாடு கிடாரி கன்றுகளையும் இது பால் வர்க்கமான கன்று அப்படின்னு குறிப்பிட்றது இல்லைங்க. உண்மையால் அது பால் வர்க்கம்ங்கிறது தெரிஞ்சுனா மட்டும்தான் நம்ம வந்து குறிப்பிடுவோங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் 3 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கண்ணுக்கு போக கறந்த மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்று. 14 மாதம் கிட்ட வயசாகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க. குறைப்பழுது இல்லை. வயிறு தொங்கல் இல்லை. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. ஆனால் தோகை மடி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தோகை மடிங்க. நல்லா இலை இலைன்னு அவ்வளோ ஒரு தோகை மடியோட காம்புகள் வந்து மொட்டு காம்பாட்டம் நல்ல காம்பு காம்பு இடைவெளியோட தெளிவாக இருக்குதுங்க. பால் வர்க்கமான காங்கேயம் கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி கண்ணை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து 26,000 ரூபாய்ங்க. ஏன்னா எல்லாமே அந்த எப்போ வந்து ஜல்லிக்கட்டு மீது ஒரு போராட்டம் வந்ததோ இளைஞர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகளை வளர்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வப்பட்டாங்க. அதனுடைய விழிப்புணர்வுடைய தாக்கம் தான் இன்றைக்கு வரைக்கும் நடந்துகிட்ருக்குதுங்க. மாடுகள் வந்து ஒரு 8 வருஷமாக எல்லார் வீட்லேயும் நாட்டு மாடு இருக்குதுன்னா அந்த ஜல்லிக்கட்டு போராட்டமும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்ங்க. ஆனால் மாடுகளினுடைய தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாடு அழகாக இருக்குதோ அதைத்தான் தேர்வு பண்ணி வாங்கினாங்களோ ஒழிஞ்சு ஒரு ப்ரீடு வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கணும் அப்படின்னா அடிப்படை தேவை வீட்டுக்கான பால், நாட்டு மாட்டு பால். குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கு நம்ம வீட்டு தேவைக்கு கண்டிப்பாக பால் வேணுங்க. அப்படி பால் வர்க்கமாக ஒவ்வொரு ப்ரீட்லேயும் வச்சுருந்தாங்கன்னா அப்படி கிடையாதுங்க. ஆனால் காங்கேயத்தை பொறுத்த வரைக்கும் பால் வர்க்கமாக நம்ம தேடி கண்டுபிடிச்சி மாடுகளை கொண்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயங்க. தரமான கிடாரி கன்று நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல பெரும் மாடாக வரும். கறவையும் கூடுதலாக வருங்க. தோகமடி அந்தளவுக்கு அருமையாக இருக்குதுங்க. வால் இறக்கமாகட்டும் கொம்பு தலையாகட்டும் எல்லாமே தெளிவாக இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத நல்ல ஷோ குவாலிட்டியான காங்கேயம் காராம்பசு கிடாரி கண்ணுங்க. மூக்குத்தியாச்சுங்க. கண்ணுக்குட்டிக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா 12 மாதங்கள் ஆகுதுங்க. மறை இல்லை, வெள்ளைப்புள்ளி இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குது. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை. நெத்தி குழி நெத்தியோடு இருக்குதுங்க. தரமான காராம்பசு கன்று கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு சந்தேகங்கள் இருந்தால் கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போகலாமுங்க.
காது உள்மடல் கருப்புங்க, மேல் நாக்கு கருப்பு, 4 காம்புகளும் கருப்பு, மறை வெள்ளை புள்ளி கடைக்கன் புள்ளிங்கிறது எந்த இடத்துலையும் இல்லைங்க. நல்ல ரெட்டநாடி கண்ணுங்க. 10 காராம்பசு பிறக்குதுன்னா 8 வரைக்கும் மறை விழுந்துருதுங்க. இந்த கண்ணை பொறுத்த வரைக்கும் மறை எந்த இடத்துலையும் இல்லாத தெளிவான ஒரு கிடாரி கண்ணு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. ஏன்னா காராம்பஸை பொறுத்த வரைக்கும் மறை இல்லாமல் கன்றுகள் நம்ம வாங்கவே முடியறது இல்லைங்க. 1-2 தான் எப்பாவது விற்பனைக்காக வருது. நல்ல தரமான கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குற்றங்கள் எதுவும் இல்லாமல் நல்ல மாடாக வந்து சேருங்க. காராம்பசு விருப்பப்படுறவங்க ஷோ குவாலிட்டியான கண்ணாக வரணும், மாடாக வரணும், மறை வெள்ளைப்புள்ளி இல்லாமல் இருக்கணும்னா இதை தாராளமாக தேர்வு செய்யலாம். காராம்பசுன்னு ஒன்று நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா ஐதீக முறைப்படி அது நமக்கு வரக்கூடிய தீமைகளை எடுத்துக்குது இல்லை தடுக்குது அப்படிங்கிறது நம்பப்படுதுங்க. அதனால் எப்போ நாட்டு மாடுகள் வந்து ஒரு விலை உயர்வு உச்சத்துக்கு போச்சோ அதில் இருக்கிறதுலையே அதிக விலைக்கு விற்பனையானது காங்கேயத்தில் காராம்பசு மட்டும்தாங்க. அதிகபட்சமாக காளைகள் வந்து 6 to 7 லட்ச ரூபா வரைக்கும், சில மாடுகள் வந்து வெகு சில மாடுகள் மட்டும் அதிகபட்சம் 5 லட்ச ரூபாயிலிருந்து 8 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு மாடு விற்பனை ஆகிருக்குதுங்க. நம்மளே காராம்பசு காளை அதிகபட்சமாக 3 லட்ச ரூபா கொடுத்து தேவைக்காக இனவிருத்திக்காக நம்மளே வாங்கியிருக்கோங்க. அந்த சூழல் அப்போ இருந்துச்சுங்க. இன்றைக்கி இயல்பான விலையில் காராம்பசு கிடைக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டாம் நீத்து பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மயிலை காளை கன்று, 20 நாள் தான் ஆகுதுங்க கண்ணுக்கு. நல்ல பால் ஊத்தமான மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொழு கொழுன்னு அருமையாக இருக்குதுங்க. பல்லு 4 பல்லு தானுங்க. ஒரு பல் சேர்ந்த காங்கேயம் மாடு என்ன வெயிட்டு என்ன நெட்டு நீளத்தில் இருக்குமோ 4 பல்லே அந்தளவுக்கு இருக்குதுங்க. காங்கை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமான மாடாக பல்லு பாக்கியாக கறவைக்கு கால் அணைக்காமல் இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு 4 பல்லு, கன்று காலக்கன்று, கன்றுடைய வயது 20 நாட்கள், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு காலை 2 மாலை 2ங்க. மாட்டியோட உரிமையாளர் காலையில் 2 சாயங்காலம் 1.15 1.5 தான் பீச்சுவோம், கண்ணுக்கு தான் விட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டநாடி உடம்புல தெளிவாக இருக்குதுங்க. பால் கறந்து பார்த்து ஏற்றிட்டு வந்ததுனால இப்போ பால் கறக்கிற மாதிரி நம்ம வீடியோ எடுக்கலை. நாளை பதிவில் வேணால் உங்களுக்கு வந்து வீடியோ நாளை காலையிலையோ இன்றைக்கி மாலையோ வேணால் எடுத்து அனுப்ப முடியுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. பல்லு பாக்கியில் காங்கை மாடு நல்ல பெருவெட்டில் கால் அணைக்காமல் வேணும்னா இதை தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து கிர் மாடுங்க. 2.5 to 3 மாதமான வட இந்திய காலக்கண்ணோடு இருக்குதுங்க. மாடு ஒரு பண்ணையில் இருந்ததுங்க, இன்றைக்கி தான் வந்திருக்குது. இன்னும் இதனுடைய முழு கறவை மற்ற விவரங்கள் நம்ம வந்து எதுவும் இன்னும் பார்க்கலைங்க. மாடு வந்து இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவுங்கிறதுனால வாடல். ஆனால் மாடு வந்து உருவத்தில் நல்ல பெரும் மாடுங்க. மூணாவது ஈத்தாங்க. கண் வந்து காலக்கண்ணு. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு தோகமடி இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த சூழல்லையும் வேலைக்கு ஒரு 3 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். உங்களுக்கு கிர்மாடு வேணும், காலக்கண்ணோடு வேணும், சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். இதனுடைய முழு கறவை மற்ற விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாளை பதிவில் சொல்லப்படுங்க. வேணும் கிர்மாடு வேணும், முன்கூட்டியே வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை நீங்கள் கேட்டு தேர்வு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக பால் கறந்து வீடியோ எடுத்து அனுப்பிட்டு தான் உங்களுக்கு வந்து வண்டியில் நம்ம ஏற்றுவோங்க. ஏன்னா இன்றைக்கி தான் வந்திருக்குது, ஒரு பண்ணையிலேருந்து வந்ததுனால நம்ம எதுவும் கறந்து பார்க்க முடியல. இருக்கிற விவரத்தில் நம்ம போட்டிருக்கிறோம். நாளை பதிவில் தெளிவாக கறவை கறந்து போடுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத ஒரு ஜோடி காங்கேயம் கிடாரிகள்ங்க. ரெண்டும் ஷோ குவாலிட்டியான கிடாரிகள்ங்க. ரெண்டும் பல்லு போடலை. வலதுபுறம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம் சினைங்க, கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குது. இடதுபுறம் இருக்கிறதுக்கு மயிலக்காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. வலதுபுறம் இருக்கிற கிடாரிக்கு சினை உறுதியாக முடிய அந்த கண்ணு கீழே வந்து பார்த்திங்கன்னா கருப்படிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இடதுபுறம் இருக்கிற கிடாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை சேர்த்திருக்குது, இன்னும் சினை உறுதி இல்லை. ஆனால் ரெண்டுமே இன்னும் பல்லு போடலிங்க. ரெண்டுமே வந்து ஜோடி கிடாரி மாதிரி இருக்குங்க. ரெட்டை மாடுகள் மாதிரியே இருக்குங்க ரெண்டுமே. அந்த அளவுக்கு தரத்தில் இருக்குது. ஜோடியாக காங்கேயம் கிடாரிகள் நல்ல கூர்வாராக பல்லு போடாமல் இளம் பொருளாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜோடியை தேர்வு செய்யலாமுங்க. இந்த ஒரு கிடாரி சினை 4 மாதம் உறுதி செய்யப்பட்டது. ஒரு கிடாரி வந்து இன்னும் வந்து சினை உறுதி செய்யலை, ஆனால் காலைக்கு போட்டிருக்குது. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது. 2 பல், 4 பல், 6 பல், 8 பல் சேரும்போது ரெண்டுமே ஷோ குவாலிட்டியான மாடாக ஒன்றை கண்ட மாதிரி ஒரே கொம்பு தலையில் பேர் சொல்கிற அளவுக்கு வந்து சேருங்க.
தெளிவான கிடாரிகள். இந்த ஜோடி கிடாரிகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 68,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ரெண்டுமே நல்ல குதிரை உடம்புல நிமிர்ந்த கிடாரிகள். ரெண்டும் 6 மாதத்த கண்ணிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒன்றாவே இருக்குதுங்க. நம்ம எதையும் ஜோடியாக சேர்த்தலைங்க. 6 மாதத்த கண்ணிலிருந்து இன்றைக்கி வரைக்குமே ரெண்டும் ஒரே ஜோடி, ஒரே கட்டுத்தரையில் ஒரே மாதிரி இருந்தது. ஒன்று செனை உறுதியாயிருச்சு, ஒன்றுக்கு காலை போட்டிருக்கிறாங்க. ரெண்டு குணவனத்தில் ஒன்றை கண்ட மாதிரி ஒரே மாதிரி பல்லு போடாமல் இருக்குதுங்க. பயிர் கொம்பில் எல்லா பொறுப்போடும் இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 68,000 ரூபாய்ங்க. நன்றி, வணக்கம்ங்க.